சாவித்ரி ஜெமினி கணேசன் பிரிவுக்கு சந்திரபாபு தான் காரணம் என்று சொல்கிறார்கள். இது குறித்து சந்திரபாபுவின் சகோதரர் ஜவஹர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதாவது 1965-66இல் தட்டுங்கள் திறக்கப்படும் படத்தின் அறிவிப்பு வெளியானது. இதை எழுதி இயக்கியவர் சந்திரபாபு. மனோகர் தான் ஹீரோவாக நடிப்பதாக இருந்தது. ஆனால் ஜெமினி கணேசன் தான் நடித்தார். சாவித்ரி தான் ஹீரோயினாக நடித்தார். MR. Radha, SV. Rangarao, so Thangavelu, VK. Ramasamy, Chandrababu உள்பட பலர் நடித்திருந்தனர். ஜெமினி கணேசனும் சந்திரபாபுவும் நல்ல நண்பர்கள். இருவரும் நன்றாக மது அருந்துவார்கள். ஜெமினியும் சாவித்திரியும் திருமணத்திற்கு பிறகு இருவரும் நெருக்கம் குறைய ஆரம்பித்தது. பணத்தின் மீதுதான் ஜெமினி கணேசன் குறியாக இருந்தாராம். இந்த நிலையில் சாவித்திரிக்கும் குடும்பம், குழந்தைகள் பற்றிய கவலை வந்துவிட்டது. தனக்கு ஒரு துணை தேவை என்று எண்ணினார் சாவித்திரி. இந்த நிலை சந்திரபாபுக்கு சாதகமாகிவிட்டது. ஏற்கனவே இருவரும் நெருங்கி பழகுவார்கள். ஆனால் இந்த நிலையில் சொல்ல வேண்டுமா? அப்போது சாவித்திரிக்கும் சந்திரபாபுக்கும் இடையில் நெருக்கம் அதிகரித்தது. வெளியே ஒன்றாக ஷாப்பிங் போவார்களாம். இரவில் நீண்ட நேரம் கழித்துதான் வீடு திரும்புவார்களாம். இந்த நிலையில் தட்டுங்கள் திறக்கப்படும் படத்தில் திடீரென மனோகரை கதாநாயகனாக போட்டாராம் சந்திரபாபு. இதற்கு ஜெமினி கணேசன் சந்திரபாபுடன் கடுமையாக வாக்குவாதம் செய்தாராம். இந்த சண்டையில் கைகலப்பாகிவிட்டதாம். சாவித்திரியுடன் இனி கனெக்ஷன் வச்சேனா தொலைச்சிடுவேன் என்று சட்டை பிடித்து கேட்டாராம். அவர் உடனே சந்திரபாபு சாவித்திரிக்கும் போன் பண்ணி விட்டாராம். அவரும் வந்துவிட ஜெமினி கணேசன் அவரை திட்டினாராம். அதற்கு சாவித்திரியும் சந்திரபாபுக்கு ஆதரவாக பேசிவிடுகிறார். இருவரும் சேர்ந்து மது குடித்தீர்களா என்று கேட்டார். ஆமா, இதுல என்ன தப்பு? நான் படம் எடுத்து நஷ்டத்தில் கஷ்டப்பட்ட போது என்னை பார்த்தீங்களான்னு கேட்டாராம் சாவித்திரி. இந்த விவாதம் கடுமையாக மாறியதும் அவர் ஜெமினியின் கண்ணெதிரே மது அருந்தினாராம். நான் உங்களோடு இனி வரமாட்டேன், இங்கேதான் இருக்க போறேன்னு சொன்னாராம். இவன் இருக்கிறது வாடகை வீடு, நாம சொந்த வீடு, காரு பங்களான்னு இருக்கு. எவ்வளவோ ஜெமினி கணேசன் சொல்லியும் சாவித்திரி அவருடன் செல்லவே இல்லை என ஜவஹர் தெரிவித்தார். அதே நேரம் சந்திரபாபுவும் சாவித்திரியும் நட்பாக தான் பழகினார்கள். இது ஜெமினி கணேசனுக்கும் தெரியும் எனவும் சிலர் சொல்வதும் உண்டு.